வணக்கம், அனைவரையும் today மார்க்கெட்டுக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு தினமும் தங்கம் விலை தெளிவாக கூறும் இந்த சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் ஐகானை கூட கிளிக் செய்தால் அனைத்து தினமும் தங்கம் விலை நோட்டிஃபிகேஷன் ஆக வரும். முதலில் பதினெட்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து ரூபாய் ஏழாயிரத்து முன்னூற்று அறுபத்து ஐந்து ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் சரிந்து ரூபாய் ஐம்பத்து எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ஆக இருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு இருபத்தைந்து ரூபாய் குறைந்து ரூபாய் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்து ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு இருநூறு ரூபாய் சரிந்து ரூபாய் எழுபத்தி ஒன்று ஆயிரத்து அறுநூற்று நாற்பது ஆக இருக்கிறது. இப்போது இருபத்து நான்கு கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு இருபத்தி எட்டு ரூபாய் குறைந்து ரூபாய் ஒன்பதினாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஒன்பது ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு இருநூற்று இருபத்து நான்கு ரூபாய் சரிந்து ரூபாய் எழுபத்து எட்டாயிரத்து நூற்று ஐம்பத்து இரண்டு ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது குறைந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து ரூபாய் நூற்று பதினேழாக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை ஆயிரம் ரூபாய் சரிந்து ரூபாய் ஒரு இலட்சத்து பதினேழாயிரமாக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது குறைந்துள்ளது.